இந்த திடீர்னு ஒரு நாள் வேடியப்பன்ட்டேருந்து எனக்கு தொலைபேசி வந்தது. அந்த ஹைக்கூ கவிதைகளை எல்லாம் தேர்வு செய்து விட்டீர்களா என்று கேட்டார். எனக்கு ஒன்றும் புரியவில்லை. நீங்கள் தானே மணி சண்முகம் என்று கேட்டார். ஆமாம் என்று சொன்னேன். இல்லை இல்லை, ஏதோ சிக்கல் நடந்துவிட்டது, நான் திரும்ப உங்களுக்கு தொலைபேசியில் வருகிறேன் என்று விட்டு கட் செய்து விட்டார். அப்புறம் திரும்ப லைனில் வந்தார். வந்து, இல்லை உங்களுக்கு நாங்கள் அனுப்பியிருக்கோம், லிங்குசாமியும் பேசினாராம், நீங்கள் இன்னும் தேர்வு செய்யலையா அப்படின்னு கேட்டார். அப்புறம் தான் அந்த மெசேஜை பார்த்தேன். அவர் வாட்ஸ்அப்பில் பிடிஎஃப்ல அனுப்பியிருக்காங்க. ஒரு 600 ஹைக்கூ கவிதைகளை எனக்கு அனுப்பியிருக்காங்க. அந்த 600 கவிதைகளையும் அன்றைக்கி காலையிலேருந்து மாலை வரை 600 கவிதைகளையும் படித்து அப்புறம் தேர்வு செய்தோம். தேர்வு செய்து அப்புறம் அன்றைக்கே ஒரு ஏற்கனவே கோச்சிக்கிற மூடில் இருந்ததுனால உடனே அனுப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் உடனே அன்றைக்கே அனுப்பினேன். ஆனால் அன்றைக்கி என்னுடைய மனைவிக்கு உடல்நிலை சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டலில் இருந்து அதை சொல்லலை அவர்கிட்ட நான். அப்படிப்பட்ட அந்த நேரத்தில் படித்த ஒரு கவிதை, தனிமையான வயல் பொம்மை தனிமையான பறவை வந்தமர அதனதன் தனிமை அப்படின்னு சொல்லிட்டு இரா தயாளன் எழுதியிருக்கார் ஆரணியிலேருந்து. இந்த தனிமை அப்படிங்கிறது வந்து ஜப்பானுடைய கலாச்சாரத்தில் மிக முக்கியமான ஒரு விஷயம். உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னாக்கா, ஒசாகி ஹோசாயின்னு ஒரு ஹைக்கூ கவிஞர் இருக்கார். ஒரு மிகச்சிறந்த ஹைக்கூ கவிஞர் இவர். இவர் ஜப்பான் நாட்டினுடைய வங்கியில் ஒரு அதிகாரியாக பணிபுரிகிறார், இன்சூரன்ஸ் வங்கியில். தனிமையில் இருக்க வேண்டும் என்பதற்காக தனது வேலையை ராஜினாமா செய்துவிட்டு கடைசி காலம் வரை துன்பத்திலேயே தன் வாழ்க்கையை நடத்தியவர் இந்த ஒசாகி ஹோசாய் என்னும் ஹைக்கூ கவிஞர். இப்போ தனிமைக்கு அவங்க எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு பார்த்துங்க. அப்படிப்பட்ட அந்த தனிமைக்கு முக்கியம் கொடுத்து இந்த கவிதை எழுதியிருந்ததுனால எனக்கு அது நினப்பு வந்தது. அந்த ஒசாகி ஹோசாய் எழுதின பெரும்பாலான கவிதைகள், ஹைக்கூ கவிதைகள் வந்து தனிமையை குறித்து தான் பேசும். ஒரு முக்கியமான கவிதை சொல்லணும்னு சொன்னால், இருமலை கூட, காஃபிங், இருமலை கூட தனிமையில்தான் நான் செய்து கொள்கிறேன் அப்படின்னு எழுதியிருக்கார் ஒரு ஹைக்கூ கவிதை. இதை விட முக்கியமானது என்னென்னா, ஹைக்கூவோட பில்லர் எல்லாருக்கும் தெரியும். இப்போ எல்லாருமே இங்கே ஹைக்கூ கவிஞர்கள் தான். அதனால் ஹைக்கூவை பற்றி எந்த விதமான விஷயங்களையும் உங்களுக்கு நான் நிறையா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் எல்லாமே ஹைக்கூ கவிஞர்கள், நீங்களே எனக்கு அதிகமாக விஷயங்களை சொல்லக்கூடிய அளவுக்கு விஷயம் தெரிந்தவர்கள். அதில் மாசவோக்கா ஷிக்கி தெரியும். 4 பில்லர்னு சொல்கிறோம், 4 தூண்கள். ஹைக்கூடைய 4 தூண்களில் ஒரு தூணான மாசவோக்கா ஷிக்கி வந்து ஒரு முறை சொல்கிறாரு, ஹைக்கூ என்பது இன்னும் சில வருடங்களில் அழிந்து விடும்னு சொல்கிறார். ஹைக்கூவோட தூண் அவர் என்ன சொல்லியிருக்காரு? ஹைக்கூவோட வாழ்நாள் முடிந்து விடும்னு சொல்லியிருக்கார். இதை பொய்த்து போக வைக்கும் அளவிற்கு இன்று வரை நாம் தொடர்ந்து பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். இத்தகைய முயற்சிகளை ஜப்பானிலேயே முதல் முதலில் செய்தவர் வந்து அந்த ஒசாகி ஹோசாய். அவரை போன்றவர்களும் நம்மும் சேர்ந்துதான் நமது தூண் செய்த ஒரு ஆருடத்தையே இன்று தவறு என்று நிரூபித்துக் கொண்டிருக்கிறோம். அதற்காக ஒவ்வொருவரும் தங்கள் முதுகிலேயே தட்டி பாராட்டி கொள்ளலாம். இவர் இன்னொரு கவிதை எழுதியிருக்கார். பிளம் கிளை. பிளம்ங்கிறது ஒரு மரம். பிளம் கிளை தன் கயிற்றுடன் சிக்கியுள்ளது ஒரு தனித்த காத்தாடி. இப்போ பொதுவாக இப்போ இங்கே எழுதின நம்ம கவிதைகள்லாம் படிக்கும்பொழுது எல்லாம் கைத்தட்டுறாங்க. ஜப்பானிய கவிதைகளை படிக்கும்போது யாரும் கைத்தட்ட மாட்டேங்கிறாங்க. என்ன காரணம்னா, இந்த ஜப்பானிய கவிதைகளில் நேரடியாக விஷயங்கள் புரியாது. நேரடியாக விஷயங்கள் புரியாது. அது புரியணும்னா பல நாட்கள் நீங்கள் பல பல வருடங்கள் பல நாட்கள் நீங்கள் பாடுபடணும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு கவிதை இது. பாஷோ எழுதின கவிதை, புராதன குளம் தவளை குதித்தது தண்ணீரின் சத்தம். புராதன குளம் தவளை குதித்தது தண்ணீரின் சத்தம். இது யார்கிட்டையாவது நீங்கள் நான் ஒரு ஹைக்கூ கவிஞர்னு சொல்லிட்டு எனக்கு பிடித்த ஹைக்கூ கவிதைன்னு யார்கிட்டையாவது போய் சொன்னீங்கன்னா அவங்க என்ன நினைப்பாங்க? ஏற்கனவே கவிஞர்னு சொன்னாலே மதிக்க மாட்டாங்க, ஹைக்கூ கவிஞர்னு சொன்னால் இன்னும் மதிக்க மாட்டாங்க, இந்த கவிதை தான் எனக்கு பிடிச்ச கவிதைன்னு சொன்னாக்கா ஒரு முடிவுக்கு வந்துடுவாங்க, சரி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதனுடைய பொருள் என்ன? புராதன குளம் அது எங்கே இருக்கும்? எங்கேயோ ஒரு தொலை தூரத்தில் இருக்கும். அந்த புராதன குளத்துக்கு பக்கத்தில் யாரும் பெரும்பாலான இருக்க மாட்டாங்க. ஏன்னா அது ஒரு புராதனமான இடத்துல இருக்க போகுது, பரிச்சயமான எல்லாரும் வந்து போகக்கூடிய இடத்துல இல்லை. அங்கே வந்து ஒரு தவளை வந்து அந்த தண்ணியில் குதிக்குது. இது இயல்பாக நடக்கக்கூடியது தான். அங்கே தவளை நிறையா இருக்கும். தவளை ஒரு தண்ணியில் குடித்தாக்கா ஒரு கிளக்குன்னு ஒரு சத்தம் வரும். அந்த சத்தம் வந்து பெரும்பாலும் கேட்காது. தவளை கத்தனா கேட்கும். தவளை தண்ணியில் குதி சத்தத்தில் நம்ம இது வரைக்கும் கேட்டதில்லை. தவளை கத்துற ராத்திரி மழை பெஞ்சுன்னா நம்ம அது கத்துற சத்தத்தை கேட்டிருக்கோம். அப்போ அந்த சத்தம் கேட்கும் பொழுது தான் அந்த கவிஞனுக்கு என்ன தோணுதுன்னா, அங்கே அந்த தவளையோட சத்தம் கேட்கக்கூடிய அளவிற்கு மிகுந்த அமைதி நிலவியது என்பது அவனுக்கு தோன்றியது. இப்போ இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, அமைதியை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் உங்களுக்கு சத்தம் தேவை. அதுதான் அந்த கவிதையோட பொருள்.
அமைதியை அமைதியை கொண்டு தெரிந்து கொள்ள முடியாது. எதை கொண்டு தெரிந்து கொள்ள முடியும்? சத்தத்தை கொண்டு தெரிந்து கொள்ள முடியும். அதனால தான் இந்த கவிதை என்ன சொல்கிறாங்கன்னா, இதற்கு இணையான ஒரு கவிதை இந்த உலகத்தில் இன்னும் எழுதப்படவில்லை என்று சொல்கிறார்கள். அப்புறம் இன்னொரு கவிதை படித்தேன். ஸ்டீவி முத்துவேல் துபாய் அவர் எழுதியிருக்கார். வசந்த கால மரத்தடியில், வசந்த கால மரத்தடியில் கணித வகுப்பெடுக்கும் ஆசிரியர், வசந்த கால மரத்தடியில் கணித வகுப்பெடுக்கும் ஆசிரியர், பூக்களை எண்ணும் சிறுமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை எழுதியிருக்காரு. நல்ல கவிதை. இதில் வந்து பூக்கள் அப்படிங்கிறதும் ஜப்பானுடைய மிக முக்கியமான ஒரு சக்கூரா ஃபெஸ்டிவல்னு ஒன்று கொண்டாடுறாங்க. ஜப்பான்லாம் கொண்டாடுறாங்க சக்கூரா ஃபெஸ்டிவல். அந்த சக்கூரா ஃபெஸ்டிவல் அப்படிங்கிறது என்னென்னா, அந்த சக்கூரா மலர்கள் வந்து மலர்ந்திருக்கும், அது கீழே விழும். அந்த நேரத்தில் குடும்பத்தோட அந்த மரத்தடியில் அமர்ந்து தேநீர் அருந்துவார்கள். இதுதான் அந்த ஃபெஸ்டிவல், சக்கூரா ஃபெஸ்டிவல். ஜப்பானியர்களுக்கு மிக முக்கியமானது வந்து சக்கூரா மலர்கள், தேநீர், அதை பார்க்கறது, வாட்டர் கலர், கேலிகிராஃபி, ஹைக்கூ எழுதுவது. இவ்வளோதான் ஜப்பானுடைய மிக முக்கியமான விஷயம். மிக ஜப்பானியர்களுடைய பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான விஷயங்கள் இவ்வளோதான். இந்த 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 டாப்பிக்கில் அவர் எழுதியிருக்காரு. நான் அது குறித்து இப்போ இதை படிக்கும்போது எனக்கு வேற ஒரு கவிதை தோணுச்சு. ஒரு அமெரிக்காவுடைய ஹைக்கூ கவிஞர் இருக்கார், ஜானி பெரன்ஸ்கின்னு சொல்லிட்டு. அவர் ஒரு கவிதை எழுதியிருந்தார். நான் வருவதற்கு முன்பாகவும், நான் வருவதற்கு முன்பாகவும், நான் சென்ற பின்பும், நான் சென்ற பின்பும் பேரி மலர்கள், பேரிக்காய் பார்த்துருப்பீங்க, அந்த பேரி மலர்கள், நான் வருவதற்கு முன்பாகவும் நான் சென்ற பின்பும் பேரி மலர்கள்னு எழுதியிருக்கார். நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். Men may come and men may go, I go on for ever அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை நம்ம படிச்சிருப்போம். சின்ன வயசுலலாம் ஆங்கில படத்தில் படிச்சிருப்போம். அந்த அந்த அர்த்தம் தான் அது. இந்த இன்னும் நிறைய பேச வேண்டிய இருக்குது, குறிப்பெல்லாம் வச்சுருக்கேன். இருந்தாலும் இந்த நேரம் கருதி நான் குறுகிய முடிச்சுக்கொள்ள விரும்புகிறேன். முக்கியமாக உங்களுக்கு ஒன்று சொல்ல விரும்புகிறேன். நமது பேராசிரியர் பேசும்போது ஒன்று சொன்னார். சங்க இலக்கியங்களெல்லாம் படித்துவிட்டு தமிழ் கவிதை எழுத வாருங்கள் என்று சொன்னார். அது பொருள் புரிந்த வார்த்தை. ஹைக்கூ அப்படி தான். நீங்கள் ஹைக்கூ நன்றாக, இப்போ எல்லாமே இங்கே ஹைக்கூ கவிஞர்கள், இன்னும் உங்களை நன்றாக மெருகேற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் ஜப்பானிய கவிதை ஹைக்கூ கவிதைகளை முக்கியமாக படியுங்கள். அவைகளில் ஒவ்வொரு கவிதையும் ஒரு பொக்கிஷம். ஒரு ஜப்பானிய கவிஞர் இருக்காங்க, சியோனி. யாருக்கா தெரியுமா? சியோனின்னு ஒரு பெண் கவிஞர் இருக்காங்க. அவங்க ஒரு கவிதை எழுதுகிறாங்க. தும்பி பிடிப்பவனே. என்ன எழுதுறாங்க? தும்பி பிடிப்பவனே.
எவ்வளவு தூரம் சென்றிருக்கிறாய். முதல் வரி தும்பி பிடிப்பவனே, இரண்டாவது வரி எவ்வளவு தூரம் சென்றிருக்கிறாய், மூன்றாவது வரி இன்று. இவ்வளோதான் கவிதை. தும்பி பிடிப்பவனே எவ்வளவு தூரம் சென்றிருக்கிறாய் இன்று. அந்த ஜப்பானிய பெண் கவிஞரான சியோனிக்கு ஒரு பிள்ளை இருக்கிறான். அவன் டெய்லி அவங்ககிட்ட சொல்லிட்டு போகிறான். என்ன சொல்லிட்டு போகிறான்? நான் தும்பி பிடிச்சிட்டு விளையாண்டுட்டு வரேன், போயிட்டு வாங்கன்னுவாங்க அம்மா. இப்போ விளையாடுவான், வந்துடுவான். ஒரு நாள் போகிறான் வீட்டை விட்டு, தும்பி பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு போகிறான், வரல, இறந்துட்டான். அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, இறந்துட்டான்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ எனக்கு கண் கலங்குது அந்த அம்மாவை நினச்சாக்கா. அவன் வரல, அவங்க அழுகலை. என்ன எழுதுறாங்க? ஹைக்கூ எழுதுறாங்க. தும்பி பிடிப்பவனே எவ்வளவு தூரம் சென்றிருக்கிறாய் என்று. நன்றி, வணக்கம்.
கவிஞர் மணி சண்முகம் அவர்களுக்கு எங்களுடைய நன்றி. அடுத்த 10 கவிஞர்களை மேடைக்கு அழைக்கிறோம். சென்னை நரேஷ்.